எலிப்புழுக்க சைஸ் கூட அறிவு இல்லாதவங்களா அந்த பர்மிஷன் அப்படிங்கறது ஹாஸ்பிட்டல் போறதுக்கும் உறவினர்களை நேரில் சந்திக்கிறதுக்கு தான். பிரஸ்ஸ கூப்பிடுறதா இந்த தொடர்நடிகைக்கு உச்சா போகுது அப்படின்னு தெரியுது. வீடியோ வெளியிட்டார்ல உமன்ஸ் டேக்கு, ஆனா பாருங்க திமுக ஆட்சியில உங்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டார்ல, அது போலீஸ் பர்மிஷன் வாங்கி தான் வெளியிட்டாரா? இதெல்லாம் என்னடா தலைவன்? தலைவன் இல்ல, நடிகர்ல, மனுஷனா இருக்க கூட லாக்கி இல்லாதவன ஒருத்தனை புடிச்சு சுத்திக்கிட்டு இருக்க.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
சம்பவம் நடந்து 2 நாட்கள் ஆச்சு, எங்கடா அவங்க அண்ணன் மூஞ்ச கூட இன்னும் காட்டல அப்படின்னு கேட்டா, ப்ரோ அவருக்கு பர்மிஷன் கிடைக்கல ப்ரோ, பர்மிஷன் கேட்டிருந்தாரு ப்ரோ, அது கிடைக்கலன்னு இப்ப நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாரு ப்ரோ அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. எலிப்புழுக்க சைஸ் கூட அறிவு இல்லாதவங்களா அந்த பர்மிஷன் அப்படிங்கறது ஹாஸ்பிட்டல் போறதுக்கும் உறவினர்களை நேரில் சந்திக்கிறதுக்கு தான். உங்க விளக்கண்ண சார் பிரஸ்ஸ கூப்பிட்டு பனையூர்ல வச்சு நடந்ததுக்கு வருந்துகிறேன், இந்த மாதிரி நடந்திருக்கவே கூடாது, இனிமேல் இப்படி நடக்காம பாத்துக்கிறோம், இதுல கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறத தீர விசாரிக்க வேண்டும், நீதிமன்றம் தலையிட வேண்டும், நாங்க இதுக்கு முழு ஒத்துழைப்பும் கொடுப்போம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கபலமா நிப்போம் அப்படின்னு கூட பேச மாட்டாரா? இல்ல சர்க்கார் அப்படி கையெல்லாம் விரிச்சுக்கிட்டு அப்படி இப்படி எல்லாம் வருவாரு, பிரஸ் அலற விடுவாரு. எத்தனை பேர் கட்சி ஆரம்பிச்சும் போது மீம்ஸ் போட்டீங்க, Anna is going to make this into reality, இதை நிஜத்திலே பண்ணி காட்ட போறாருன்னு கத்தி பிரஸ் மீட்லாம் போட்டியில தற்கூரியா அதெல்லாம் எங்க போன இப்ப நீ? சரி, பிரஸ்ஸ கூப்பிடுறதா இந்த தொடர்நடிகைக்கு உச்சா போகுது அப்படின்னு தெரியுது. வீடியோ வெளியிட்டார்ல உமன்ஸ் டேக்கு, ஆனா பாருங்க திமுக ஆட்சியில உங்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டார்ல, அது போலீஸ் பர்மிஷன் வாங்கி தான் வெளியிட்டாரா? அதுக்கு முன்னாடி இனிமே நீங்க வந்து என் ரசிகர்கள் இல்ல வர்ச்சுவல் வாரியர்ஸ், என்ன நண்பா நண்பீஸ் ஹாப்பி தானே அப்படின்லாம் வீடியோ வெளியிட்டார்ல, அந்த மாதிரி ஒரு வீடியோ கூட வெளியிட வக்கு இல்லை. சரி, வீடியோ வெளியிட முடியல, ஏன்னா அவ்வளோ சோகத்துல இருக்காரு, குரல்லாம் உடஞ்சு போச்சு, அண்ணா சாப்பிட்டு 6 நாள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி பொங்க வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கட்சியில 2ஆம் கட்ட தலைவர்கள் சில நிர்வாகிகளை மட்டும் பனையூர்ல கூப்பிட்டு ஒரே ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தலாம்ல, இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு இறந்தவர்களுக்கு ஒரே ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தலாம்ல, அதெல்லாம் அடிப்படைதான், அதை கூட பண்ண முடியல. அதே பெரிய எக்ஸ்பெக்டேஷன், அதை கூட பண்ண முடியல. சரி, பெரியாரு வேலு நாச்சியாரு இவங்க படத்தெல்லாம் வீட்லயே வச்சு மாலை போடுவோம் அப்படி இல்ல, அந்த மாதிரி கூட பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாலை போட முடியல. இதெல்லாம் என்னடா தலைவன்? தலைவன் இல்ல, நடிகர்ல, மனுஷனா இருக்க கூட லாக்கி இல்லாதவன ஒருத்தனை புடிச்சு சுத்திக்கிட்டு இருக்க. சரி, நீ சொல்ற மாதிரி திமுக சதி பண்ணிடுச்சு, திமுக கொலை பண்ணிடுச்சுன்னு வச்சுக்குவோம், ஒரு வாதத்துக்கு வச்சுக்குவோம். அது மட்டும் நடந்திருந்தா இந்த 2 நாள்ல உங்க அண்ணன் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார், அந்த ஒரு IRS அதிகாரி ஒருத்தர் அப்படியே நாட்டை காப்பாத்துறதுக்கு வேலையை விட்டு வந்தாரு. இவனுங்கெல்லாம் என்ன பண்ணிருக்கணும் 2 நாள்ல? 2 நாள்ல என்ன பண்ணிருக்கணும்? களத்துல இறங்கி திமுகவை அடிச்சு ஓட விட்டுருக்கணுமா? ஓட விட்டுக்கூடாது. முழுக்க முழுக்க என்னடா எங்க தொண்டர்களோட உயிர்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா, சதி பண்றீங்கன்னு பேசிருக்கணுமா? பேசிருக்க கூடாதா? நீ இன்னைக்கு சோசியல் மீடியால பேசுறது எல்லாத்தையும் உங்க அண்ணன் வெளியே வந்து பேசிருக்கணுமா? பேசக்கூடாதா?
எப்படிங்க அவர் பேசுவாரு? ஏண்டா இதே அசமாவிதம், நீ பெரிய கட்சி திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி இதெல்லாம் விட்டு, இந்த பெரிய கட்சியெல்லாம் விட்டு இதே மாதிரி அசம்பாவிதம் இந்த மாதிரி கூட வேணாம்ப்பா. 39 பேர், 41 பேர், 50 பேர், 100 பேர் அப்படிலாம் வேணாம்ப்பா. விசிகா மாநாட்டுல வெறும் 5 பேர் உயிரிழந்திருந்தா உன் வாய் என்ன பண்ணிருக்குன்னு யோசிச்சு பாரு. எவ்வளவு கேவலமான மீம்ஸை போட்டிருக்குன்னு யோசிச்சு பாரு. எவ்வளவு கேள்விகளை கேட்டிருக்குன்னு யோசிச்சு பாரு. அதாவது விசிகா மாநாடு, பேரணி இதெல்லாம் சுமூகமா நடந்தா கூட இந்த மாநிலத்துல எங்க ஜாதி ஒரு பிரச்சனை நடந்தாலும் அந்த மனுஷனை தெருமுக்களை நிக்க வச்சு தீக்குளிக்க வைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு கேள்விகளை கேட்டு டார்ச்சர் பண்றீங்கல்ல. ஒரு தொழிலாளர் பிரச்சனைனா கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் இருந்து நேத்து கார்ல் மார்க்ஸ் படத்தை வந்து டிபியா மாத்தின வரைக்கும் அவ்வளவு ஒம்புழுக்கிறீங்களா, அவ்வளவு ஏளனம் பேசுறீங்கல்ல. 41 பேர் உயிர்றாங்க. இப்போ உங்க அண்ணனை கேள்வி கேட்கக்கூடாது, ஸ்டாண்ட் வித் விஜய்னு போடணுங்கிறீங்க. திமுக சரியாவே இருக்கட்டுமே, என்ன புடுங்கணும் அவங்க ஆளு அப்படின்னு தான் நான் கேட்கறேன். கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னா கவர்மெண்டா தனித்தரும். விக்கிரவாண்டி மாநாட்டுல 400க்கும் மேற்பட்டவர்கள் மயங்கி விழுந்தாங்க நியூஸ்ல பத்தியா இல்லையா? ஆம்புலன்ஸ் வந்து தூக்கிட்டு போய் அவங்களை குணப்படுத்துன்னு பாத்தியா இல்லையா? மதுரை மாநாட்டுல 2 பேர் மாரடைப்புல இறந்தே போயிட்டாங்க. நாகப்பட்டினத்துல, திருச்சியில, நாமக்கல்ல எல்லா இடத்துலயும் மயங்கி மக்கள் விழுந்ததை பாத்தியா இல்லையா? இது எப்படி நீங்க வந்து திருச்சியில வந்து ஒரு 5 பேர் சாவாங்க, நாமக்கல்ல ஒரு 10 பேர் சாவாங்க, அப்புறம் வந்து கரூர்ல 40 பேர் சாவாங்க. இப்படி வந்து அரித்தமெட்டிக் ப்ரோக்ரஷன் இன்க்ரீஸ் ஆகுமா? டேய், எல்லா பேரணிலையும் மயக்கம் போட்டு விழுந்துகிட்டு இருக்காங்க. இங்க மயக்கம் போட்டு விழுந்தவங்க எந்திரிக்கல. அப்ப இது வந்து ஒரு போக்கா ஒரு ட்ரெண்டா நடந்துகிட்டே தான் வந்திருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சும் விக்கிரவாண்டி மாநாட்டுல 400 பேர் வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க, 5 பேர் ஆக்சிடென்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் உங்க அண்ணன் என்ன பண்ணிருக்கான்? தண்ணி கூட தரல. தண்ணி கூட தராம ஒரு 27,000 பேர் ஒரு இடத்துல கூப்பிட்டு உங்க எல்லாத்தையும் வெறியேத்தி தான் அதை பார்த்து அப்படியே ஆர்ப்பரிக்கிற ஒரு சைக்கோவை தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு திரியுறீங்க. காலம் உங்களை சும்மா விடாது. இதே போக்கில் நீடிச்சிங்கன்னா இப்பவே திருந்துங்க. இல்லைன்னா ஒரு 5-10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு பிள்ளைங்கள்லாம் பிறந்தா இவனெல்லாம் சப்போர்ட் பண்ணி தெரிஞ்சிருக்கிறிய அப்படின்னு காரி துப்பும் உங்க மூஞ்சில.